பிரியா.
மைனி வாங்க. மைனி வா பவி, வா உட்காருங்க. மைனி உட்காருங்க.
என்னாச்சுடி? எதுக்கு மச்சான் அடிச்சுன்னு சொன்ன? என்னாச்சு பிரியா?
சரி காலேஜ் முடிஞ்சிருச்சுல மைனி, நானும் நந்தினியும் கேம்பஸ்குள்ளே தான் வெளியே நின்னோம். அண்ணன் எப்போதுமே கூட வருவான்னா அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். அப்போ அண்ணன் இன்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பேசிகிட்டு இருந்தோமா, கால் பண்ணுவான்னு யோசிச்சோம். அப்புறம் அண்ணன் வந்துட்டு இருப்பான்னு கால் பண்ணலை. அந்நேரம் இவங்க வந்துட்டாங்க. என்கிட்ட வரேன்னு சொல்லவே இல்லடி.
யார் அண்ணனா?
ஆமாடி, ஊருக்கு வரேன்னு என்கிட்ட சொல்லலை. இதில் வேறு காலேஜுக்கு வருவது எனக்கு தெரியாது. அவன் நந்தினி கேட்டுட்டு இருந்தான். அப்போ எனக்கு தெரியலை எப்போ வர்றாங்கன்னு சொல்லலை அப்படின்னு. பார்த்தா இவங்க வந்து நிற்காங்க.
சரி, அதுக்கு என்னாச்சு இப்போ?
ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கல்ல செமஸ்டரோடு நான் வர்றேன் அப்படின்ட்டு. அதான் நான் அன்னைக்கு அண்ணன் போயிடுவான்னு சொல்லிட்டு இருந்தேன் பேசிகிட்டு இருக்கும்போது. அப்புறம் அண்ணன் லேட்டாக தானே போகிறேன்னு சொன்னால் அது அவங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன். அவங்க எப்போதும் போல் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இது எனக்கு தெரியும் தெரியாது. வரும்போதாச்சும் கால் பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணலை.
அதுக்கே மச்சான் அடிச்சிச்சு?
மைனி வந்தாங்கல்ல, பேசிகிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அந்நேரம் அண்ணன் வந்துட்டான். போங்க போங்கன்னு கேட்கவே இல்லை. அதுக்குள்ளே அண்ணனும் வந்துட்டான். அண்ணன் வேற இறங்கலை. அண்ணன் டோரை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தானா, அந்த நாங்கள் பயந்து போய் அப்படியே நின்றுட்டே இருந்தோம் மைனி. அண்ணன்கிட்ட போகவே இல்லை. அப்புறம் இவங்க வேற பேசுறேன்னு சொன்னாங்களா அண்ணங்கிட்ட. அதனால அவங்கள போக சொல்லி சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம்ல. அதான் அண்ணனுக்கு செம்ம கோவம்.
மச்சான் பார்த்துட்டான், நாங்கள் வச்சு ஒன்றும் சொல்லலையா? சரி, மச்சான் வந்த பிறகு நீங்கள் கிளம்பி வந்துருக்க வேண்டியதானே போய் சொல்லிட்டு.
அதுதான் வேண்டி சொல்லிட்டு இருந்தான். அண்ணன் இறங்கவும் இல்லை, ஒன்றும் சொல்லவுமே இல்லையா. டோரை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தான் ரொம்ப நேரமாக. பயம் உண்டாயிட்டு. இவங்க வேற நான் போய் பேசுகிறேன் பேசுகிறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்களா, அதான் அவங்கள போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். கடைசியெல்லாம் அண்ணன் வீட்டுக்கு வந்து செம்ம கோபம். அதுவும் காலேஜுக்குள்ளே கேம்பஸ்குள்ளேயே வச்சு பேசிட்டு இருக்கே அப்படின்ட்டு. நந்தினி வேற எப்படி இருக்கான்னு தெரிலடி. அண்ணன் என்னைய வந்து அடித்தானா, அதில் நந்தினி வேற குறுக்க வந்துட்டான். அவளுக்கு வேற ஒரு அடி விழுந்துட்டு.
என்னடி சொல்லுதா? நந்தினி வந்துட்டாரா? என்னாச்சு?
அண்ணன் வந்தானா ரூமுக்கு, நான் சாரி சொன்னேன். அது கூட கொஞ்சம் கோவம் தெரிஞ்சுமே நான் சொல்லலை. அதனால அவன் அடிக்கும்போது இவ குறுக்க வந்துட்டா அடிக்காதீங்கன்னு. அதனால் நந்தினி மேலே அடி விழுந்துட்டு.
அப்புறம் என்னாச்சு? மச்சான் அவளை ரொம்ப திட்டான்.
இல்லை, அண்ணன் நேராக ரூமுக்கு தான் போனான். நந்தினி அங்கே தான் போனான். நான் இங்கே வந்துட்டு ஒன்றுமே பேசலை. வரும்போது அண்ணன் வேறு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்தான் அண்ணன். ரூமில் நந்தினிட்ட எதுவும் சத்தம் போட்டானா என்னன்னு தெரியல. நான் அவட்ட பேசவும் இல்லை.
அடித்தாம்ல அண்ணன் அவளை. அதான் அவன் ரொம்ப அழுதுட்டான். அண்ணன்கிட்ட நின்னான். அண்ணன் அவளை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போனான்.
சரி இப்போ மச்சான் எதுவும் சொல்லிச்சான்?
அப்புறம் திட்டுனான், இனிமேல் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு போனான். அண்ணனுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், பண்ணி கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு போகிறான்.
மச்சான் அப்படியே சொல்லிட்டான்.
அப்படிதான் சொன்ன மாதிரி இருந்துச்சு, நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு.
மச்சான் வேறு எப்படி சொல்லிட்டுடி, என்னடி செய்ய?
டென்ஷனாக இருக்குது பவி. நானே பேசாமல் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் அண்ணன் என்னம்மா சொன்னான், நீ ஏன் என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் உனக்காக யோசிச்சிருப்பேன் உன் சந்தோஷத்துக்காக அப்படின்னா. அப்போ இப்போ ஒத்துக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு கோவம், நான் தனியாக அவங்க கூட வெளியே போனது. அதில் இவர் அவங்ககிட்ட சொல்லவும் இல்லைல்ல.
சரி பிரியா ரொம்ப வலிக்க.
அடிக்க தான் செய்யுது. அண்ணன்கிட்ட ஏற்கனவே நான் அடி வாங்கியிருக்கலாம், ஆனால் அதை விட இன்னைக்கு ரொம்ப அடிச்சிட்டான். ரொம்ப கோவம். நானாச்சும் அண்ணன்ட்ட ஏற்கனவே அடி வாங்கிட்டேன். நந்தினி வாங்கிட்டு அழுதுட்டு இருந்தான்.
அது மச்சான் பார்த்துக்கோ.
மைனி, அண்ணன் எதுவும் சொன்னானா?
தெரியல பிரியா, இவன் வந்து சொன்னாலும் அதனால என்னைய போய் பார்த்துட்டோம் பிரியா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுச்சு. உங்கள் அண்ணன் என் மச்சாட்ட தான் போய் பேச போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணன் வந்து என்ன சொல்ல போகிறான்னு தெரில.
இப்போ என்ன பண்ண, மச்சான் தான் ஒத்துக்கிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு.
இவங்க வேற அங்கே டென்ஷனில் இருப்பாங்கடி. ஃபோன் பண்ணி பார்த்துன்னு சொல்ல முடியல.
நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லட்டா?
வேண்டாம் வேண்டாம், பிறகு பேசுவோம். அண்ணன் ரெண்டு ஊருக்கு போன பிறகு இல்லைன்னா நான் ரொம்ப கோவப்படுவேன்.
சரிடி.
சௌமியா,
சொல்லுங்க.
நீயும் பவியும் போய் கிளம்புங்க, போகணும்.
எங்க மச்சான்?
எங்கே வா வா போய் போகண்டாமா.
மச்சான் நந்தினிக்கு எக்ஸாம் முடியலல்ல, முடிஞ்ச பிறகு தானே?
நந்தினி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு வருவா. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கிளம்புங்க, வாங்க எங்கள் கூட வாங்க.
என்னங்க இப்படி திடீர்னு சொல்லுதீங்க?
உன் மச்சான் தான் சொன்னான், நான் சௌமியா கூப்பிட்டு போகணுன்னு சொன்னேன். நான் இப்போ போனேன்னா ரிட்டன் பாலா வருவான் பவியை கூப்பிடுக்கு. அப்புறம் அண்ணன் நீ அப்பா அவங்க கூட வரியா? அதான் அவன் இப்போவுமே கூப்பிட்டு போகன்ட்டான்.
இல்லைங்க, முந்தைய சொல்லியிருந்துருக்கலாம்ல, நாங்கள் ஒன்றும் எடுத்து வைக்கல ட்ரெஸ் எல்லாம்.
சரி இப்போதைக்கு எடுத்து வைக்கிறது வைங்க, பிறகு நந்தினி வரும்போது வந்து எடுத்துக்கலாம்.
எப்போங்க கிளம்பணும்?
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது, கிளம்புங்க.
நீங்கள் நான் தான் வரலன்னு சொன்னாங்க, இங்கேயே இருக்கேங்க. குழந்தை பிறந்த பிறகு வரேன்.
நீ இப்போ அடி வாங்க போகிறேன்னு நினைக்கேன். கிளம்பி வா சௌமியா, சொன்ன கேளு. போங்க ரெண்டு பேர் போய் கிளம்புங்க. போய் போமா.
ம் சரி மச்சான்.
1 ஹவரில் கிளம்பிடணும், புரியுதா?
சரிங்க கிளம்புறோம். சரி பிரியா, டென்ஷன் ஆகாத சரியா? அங்கே போயிட்டு கால் பண்ணுறோம், அப்போ பேசுவோம்.
சரிங்க மைனி, போயிட்டு வாங்க. வேற பேசுங்க அங்கே போயிட்டு. என்ன
இப்போ தான் அண்ணன் தெரியுதா பிரியா?
என்ன சாரிண்ணா, என்னை மன்னிச்சிடுண்ணா. நீ ஏச்சும் கொஞ்சம் கேளுண்ணா.
இப்போ என்னத்தை கேட்க? இதை நீ முதல்ல என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும். என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நீனா முடிவு பண்ணி தான் என்கிட்ட சொல்லணுன்ட்டு அப்புறம் சொல்லதுக்கு உனக்கு வருத்தமாக இருக்குது. ஆ, எங்களுக்கு தெரியுங்கிறது தெரிஞ்ச பிறவாடு வந்து சொல்லணுமா வேண்டாமா? இத்தனை நாள் நாங்கள் இங்கே தானே இருக்கோம். ஏன் பிரியா அப்படி இருக்க நீ? நானும் வளம் எதுக்கு ஃப்ரீயாக இருந்தோம்? சரி அவன் கோவமா இருக்கான், நான் ஃப்ரீயாக இருந்தால் எங்கிட்டையாவது சொல்லுவீங்கிறதுனால தான். ஆனால் இப்போ அவன் எங்களை திட்டுற மாதிரி ஆக்கிட்டியே.
என்ன அண்ணன் என்ன பண்ணுவான்னு பயந்தான், வேற ஒன்றும் இல்லை.
நீ தானே யோசிச்ச? ஆ, எங்கிட்ட சொன்னால் நாங்கள் பேசிக்கிறோம்னு சொன்னலாம். இப்போ எங்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? நாங்கள் பேசியிருப்போம்ல அவன்கிட்ட.
மன்னிச்சிருண்ணா, உன் வாட்டியாட்டு சொல்லியிருக்கணும்.
சரி ஒழுங்கா இரு, அவன் சத்தம் போட்டிருக்கான், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். அவனுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நீ இனிமே நிறுத்திக்க.
ஏன்னா அப்பா அண்ணன் வேண்டாம்னு சொல்கிறானா?
அவன் உறுதியாக இருக்கான் வேண்டான்ட்டு, அதனால் நீ தேவையில்லாமல் இன்னும் பேசிகிட்டு இருக்காத.
பவி, சௌமியா போய் கிளம்புங்க போங்க.
சரிங்க மச்சான்.
டைம் இல்லைம்மா, அதுக்கு தான் சொல்கிறேன், போங்க.
சரிங்க மச்சான். சரி வா. சரிடி, வேற கால் பண்ணுறோம்.
சரிடி, போயிட்டு வாங்க.
பிரியா.
ஏன்னா
அது சொன்னது காதில் விழுந்துச்சா? தேவையில்லாமல் நம்ம கற்பனை வளர்க்காத, இதோட நிப்பாட்டிக்க சொல்லிட்டேன். புரியுதா புரியலையா? எனக்கு இதில் விருப்பம் இல்லை, புரியுதா? அதனால் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்தது அதுக்கப்புறம் பார்த்துக்கோ.
ம் சரிண்ணா.
ஒழுங்காக காலேஜ் போனோமா, எக்ஸாம் எழுதுனோமா, வீட்டை பார்த்து வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா? அப்புறம் அங்கே நின்று அந்த ஆள்கிட்ட பேசணும், இங்கே நின்று இவன்கிட்ட பேசணும்னு வந்துச்சு. அப்புறம் ஃபோனை கொண்டா.
ஏன்டா ஃபோனு? அவன் படித்து முடியட்டும்.
நந்தினி இருக்கலாம், அவன் ஃபோனில் பேசிக்கலாம். நம்ம
நம்ம பேசிக்குவோம். காலேஜ்லேருந்து அவளுக்கு ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவேன்? எதுவும் டவுட் கேட்கணும்னா கேட்டுக்கொள்ளாடா.
ஏன் நந்தினி 3 மாதம் காலேஜ் தானே போனான், அவளுக்கு எல்லாரையும் தெரியும்ல, எல்லா நம்பரும் வச்சுருப்பாங்க. வேறு அவன் நம்பர்லேருந்து கால் பண்ணி கேட்க வேண்டியதானே.
அவள் இப்போ 3 மாதம் போகலாடாடா, இவள் கிளாஸ் போயிருக்கலாம், என்னென்னு டவுட் கேட்கணும்ல.
நந்தினிட்ட ராகின் நம்பர் இருக்குடா, ராகின்ட்டு கேட்க சொல்லு. ஃபோன் அவட்ட கொடுத்தோம்னா அது சரிப்பட்டு வராது. நம்மளும் இங்கே இல்லை, நம்ம இங்கே இருந்தே என்னென்னமோ நடக்குது. இத்தனை நாள் நம்ம இங்கே தானே இருந்தோம், கல்யாணத்தோட எல்லாமே இங்கே இருக்கும்போதெல்லாம் இவள் பேசாமல் இருந்தா.
சரி விடுடாத.
நந்தினிட்டுமே ஃபோனு கொடுக்கக்கூடாதுடா. அவள் இவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுதான். அவட்ட ஃபோன் இருந்தாலும் இவள் அவள் நம்பர்லேருந்து கால் பண்ணி பேசுவாள். ஏற்கனவே உன் கல்யாணத்தோட ஒரு வாரம் ஃபோனை வாங்கி வச்சிருந்தான் பாரு, அப்போ அவள் ஃபோன்லேருந்து இவள் பேசியிருக்கா, அவள் தான் கொடுத்துருக்கா. ஃபோனை வாங்கு, நான் அவட்ட ஃபோனை வாங்கிட்டு வரேன். அம்மா ஃபோன்லேருந்து பண்ணிக்கலாம், இல்லைன்னா அக்கா கால் பண்ணி பேசிக்கலாம் ரெண்டு பேர்ட்டு.
சொல்கிறதெல்லாம் சரிதான். நந்தினி ஃபோனை வாங்கினா நந்தினி சும்மா இருப்பாளாம், நந்தினி மட்டும் பேசாமல் இருக்குமாடா?
அது வேறு, அவள் இருக்க மாட்டாடா. இப்போ ஏற்கனவே மூஞ்சி தொங்க போட்டுட்டு தான் இருக்கா. இப்போ கிளம்பும்போது தான் தெரியும் அவள் என்ன பண்ணுதான்னு. கண்டிப்பாக அவள் இருந்துக்கிட மாட்டா. சரி இவன் ஃபோனை மட்டும் வாங்கிட்டு போவான், அவள் ஃபோனை மட்டும் இருக்கட்டும். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். புரியுதா புரியல பிரியா?
என்ன?
சரி கிளம்புங்கடா போங்க, நேரம் ஆகுதுலாம். அம்மா அக்கா யாருக்கும் இந்த விஷயம் இப்போ தெரிய வேண்டாம், புரியுதா? சௌமியா போய் யாரும் சொல்லிட்டு இருக்காங்கம்மா, அக்காட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
சரி போடா, நேரம் ஆகுதுலாம். ஃபோனை கொண்டானே, கொண்டா. பவி, நீ அந்த பையன்கிட்ட பேசலாம்.
போச்சு மச்சான், அதுக்கு எப்படி கேட்க? ஆமாம் மச்சான்.
அந்த பையன் நம்பர் வந்துட்டு இருக்கலாம்.
ம் இருக்கு.
பிரியாட்ட ஃபோன் இல்லைன்னு சொல்லிட்டு நீ கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? இங்கே என்ன நடந்துச்சு, இனிமேல் என்ன நடந்துட்டுருக்கு, எதுவுமே அவட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். மீறி ஃபோன் போனதுன்னு தெரிஞ்சது தெரியும்னு நினைக்கிறேன் என் கோவத்தை பற்றி.
சௌமியா நீ பேசுவியா?
இல்லை இல்லை, நான் பேச மாட்டேன், எனக்கு தெரியாது அவங்கள யாருன்னு.
சரி, இப்படியே இருந்துக்கிட்டோம், புரியுதா?
ம் சரிங்க மச்சான்.
எனக்கு தெரியாமல் யாராச்சும் சப்போர்ட் பண்ணீங்கன்னு தெரிஞ்சது, இது வரைக்கும் அமைதியாக இருந்தேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். உங்ககிட்ட நான் இது வரைக்கும் கோவப்பட்டது இல்லாமா? பிரியாட்டையுமே கோவப்பட்டது இல்லை. அவன் அன்றைக்கி அவள் வச்சுட்டா கோவப்படுற அளவுக்கு. கோவப்பட விரும்பலை நான். ஆனால் நீங்கள் ஒழுங்காக நடந்துக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். பாலா கால் பண்ணு. டேய் சொல்லுடா, என்ன பண்ணுற? எப்போ கிளம்புற? இதை கிளம்பணும்டா. சரி நீ வந்துரு என்ன? வரேன்டா. இது சொல்லணுமா? ஏன்டா என்னாச்சு ஒரு மாதிரி பேசுதேன்னு? நந்தினி எதுவும் பிரச்சனை பண்ணாலா? சண்டை போட்டியா வட்டேன்? நந்தினி பிரச்சனை பண்ணலடா. அப்புறம் ஏன் ஒரு மாதிரி பேசுத, என்னாச்சு? நான் வந்து சொல்கிறேன்டா நேரில். உன் பொண்டாட்டியும் சௌமியாட்டையும் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன், கண்டிஷன் போட்டிருக்கேன். எப்படி உனக்கு ஓகேவா? இல்லை கண்டிஷனாக சொல்லியிருக்கேன், அதான் பிறகு நீ எதுவும் கோவப்படக்கூடாதுல என்கிட்ட அதான் கேட்டேன். லூசாடா நீ. நீ தாண்டா இப்போ என்கிட்ட அடி வாங்க போகிற. எதுக்கிட்ட எப்படி சொல்லுத? அப்புறம் இது என்னடா கேள்வி கேட்டுட்ருக்கேன்? இதெல்லாம் என்னடா கேள்வி என்கிட்ட? தப்பு பண்ணால் சப்புன்னு வைக்க வேண்டியதுதானே நாள் வச்சுட்டு வந்து சொல்லு வச்சுட்டேன்னு. அத்தை விட்டுட்டு இப்படி கேள்வி கேட்டுட்ருக்காத. பிரியா, பவி, நந்தினி, சௌமியா எல்லாம் ஒன்று தான், புரியுதான்? அது உனக்குன்னு இல்லை, எனக்கும் தான். அதனால தான் நான் அவியலை சத்தம் போட்டு வச்சுருக்கேன். அதை உன்கிட்ட சொல்லணும்னு தான் கால் பண்ணேன். சரி இப்போ அவள் என்ன பண்ணா? இது வரைக்கும் பண்ண கதையை தான் சொல்லிகிட்ருக்கேன், இனிமேல் பண்ணாதீங்க. நான் வந்து பேசுகிறேன்டா. பவியும் சௌமியாவும் கூப்பிட்டு வரோம்டா நாங்கள். சௌமியாவைமாடா? அவள் இங்கே இருந்தால் ஒழுங்கா மாத்திரை சாப்பிட மாட்டக்காடா. அவன் கூட இருக்கட்டும்ங்க, கூப்பிட்டு வரேன். அப்புறம் அவளை அங்கே எப்படி தனியாக வைக்கணும் தான் பவியும் கூப்பிட்டு வரேன். சரி அப்போ கூப்பிட்டு வாங்க. நந்தினி அவள் எக்ஸாம் முடிட்டு நான் வந்து கூப்பிட்டு வரேன். சரி சரி அப்போ வாங்க. சரி வைக்கிறேன். நான் யாரதுக்கு மட்டும் கால் பண்ணுறேன், வந்துடு. சரிடா நான் வந்துடுறேன். ஆனால் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே சௌமியா சத்தம் போடுறது? நீ இப்போ பிரியாவில் கொடுத்ததை நான் உனக்கு கொடுக்குற மாதிரி வச்சிடாத. கேட்கணும் இல்லைடா. எருவ மாடு ஏன் முன்னாடிங்கிறதுனால இந்த வீட்டு மருமக தானேவா? எல்லாரும் ஒன்று தான்டா. யார் தப்புனாலும் யாருனாலும் கேட்கணும், யாராக கொடுக்க தான் செய்யணும். புரியுதான்? அவன் சொன்னது தான் நானும் சொல்கிறேன், அவ்வளோதான். இனிமெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
மச்சான் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது எங்களை சத்தம் போடுறதுக்கு. இதுக்காக அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும்னு ஒன்றும் இல்லை, நாங்கள் கேட்போம். ஆமாம் மச்சான், இதெல்லாம் என்ன கேள்வி அவங்ககிட்ட?
போதுமா? உன் குழந்தை மாதிரியே சொல்லிட்டாங்க, இதோட நிப்பாட்டிக்க சொல்லிட்டு.
சரி சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னம்மா?
சரிங்க மச்சான், நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நாங்கள் ஓகே தான் எங்களுக்கு.
பிரியா ஒழுங்காக சாப்பிடணும், ஒழுங்காக படிக்கணும், புரியுதான்? ரூமுக்குள்ளே அடைஞ்சு உட்காந்துட்டு இருக்காத. நந்தினி வருவாங்க, நந்தினி கூட இரு. நான் கால் பண்ணும்போது நீ அவள் கூட இல்லைன்னு தெரிஞ்சது பார்த்துக்கோ. அக்காட்டா அம்மாட்டா எல்லாத்திட்டையும் பேசிட்டு மகேஷ்ட தேன்ட்டெல்லாம்.
சரி, நான் போயிட்டு வரேண்ணா.
ம் சரிண்ணா.
நீ எப்போதும் போல இருண்ணா. எது தேவைன்னா கால் பண்ணு. அப்புறம் திட்டுனன்ட்டு கேட்காம உட்காந்துட்டு இருக்காத. இது வேணும்னு சொல்லு. அது வேற இது வேற, சரியா?
ம் சரிண்ணா.
சரி கிளம்பி வாங்க, நானும் கிளம்பிட்டு வரேன். நந்தினி, நந்தினி.
ம் சொல்லுங்கள்.
உன்கிட்ட ஒரு சில விஷயம் சொல்லணும் நந்தினி. அது கேட்பே கேட்க மாட்டியா?
அதான் கேட்பலாம்.
அப்படியே சொல்லாத, கேட்பேன் கேட்பேன் ஒன்றுமே கேட்கப்படக்க வர வர.
கேட்கலாம்.
நான் சொல்கிற விஷயத்தை நீ செய்யலைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் எப்போவுமே உன்கிட்ட பேச மாட்டேன். அதே நீ வச்சுக்கோ. நான் சொன்ன செய்வேன்னு உனக்கே தெரியும். இருந்தாலும் உனக்காக நான் நிறைய விஷயத்தில் இறங்கி வந்துட்டேன், புரியுதா? ஆனால் இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல. நீ நான் சொல்கிறத கேட்கலன்னா நான் அப்புறம் பேசவே மாட்டேன், மனசில் வச்சுக்க.
சரி சொல்லுங்கள், என்ன விஷயம்?
பிரியா எது பண்ணாலும் உனக்கு தெரிஞ்சிருந்தா அதை என்கிட்ட ஒன்று சொல்லணும், சரியா? சொல்லாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் பிரியாவுக்கு நீ ஹெல்ப் பண்ணக்கூடாது, புரியுதா? உன்கிட்ட நம்பர் இருக்குன்னு கால் பண்ணி பேசுகிற வேலை இந்த வேலைலாம் பார்க்கக்கூடாது, புரியுதா? மீறி பண்ணேன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் சொன்ன மாதிரி தான் நடந்துக்குவேன். என் மேலே நீ வருத்தப்படாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டு தான் போகிறேன். உனக்கு தெரியாட்ட இருந்தால் ஓகே தான். ஆனால் நீ தெரிஞ்சோ நீ சப்போர்ட் பண்ணியோ எது நடந்ததுன்னா அவ்வளோதான். ஏன்னா நீ அவள் ஃப்ரெண்டுங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். நீ ஏன் ஒய்ஃபை யோசிச்சு பாரு கொஞ்சம் மட்டும். அப்போ என்னோட தங்கச்சி என் கூட இருந்து யோசிச்சு பாரு, உனக்கு புரியும் நான் சொல்கிறது. நீ ஃப்ரெண்டுங்கிறதுனால உனக்கு என்னை வச்சு யோசிக்க முடியல. உனக்கு அவன் ஆசையை நிறைவேற்றணும், அதை மட்டும் தான் நீ யோசிக்க. சாமி எப்படி நடந்துக்கிற பற்றில உனக்கு தெரியாமல் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னுட்டு சொன்னாலும் இல்லையா? அப்படியே சொன்னதா? நீ அப்படி தானம்மா இருந்த கல்யாணத்துக்கு முன்னாடி. எனக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கக்கூடாது, எதுவுமே பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன். ஏம்மா இப்போ மாறிட்டேன்? பெரிய விஷயத்தில் ரொம்ப பண்ணுதா எனக்கு தெரியாமல் எல்லாத்தையும். எனக்கு அது பிடிக்கலம்மா, விட்டுரு. இந்த மாதிரி நடந்துக்காத நந்தினி. எனக்கு என் பழைய நந்தினி தான் வேணும். எதுனால என்கிட்ட கேட்டுட்டு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அத்தனமாக நல்லாயிருக்கு. நீ எனக்கு தெரியாமல் பண்ணனா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன். இப்போ எல்லோரும் என்ன நினைப்பாங்க சொல்லேன்? உனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிலண்ணா இப்போ என் பொண்டாட்டி என்கிட்ட ஒழுங்காகவே இல்லைன்னு அர்த்தம். அப்படி தான் எல்லோரும் நினைப்பாங்க. புரியுதா நான் சொல்கிறது?
ம் ஆமாம். என்ன மாமா, எனக்கு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு தெரிலன்னா அது எல்லோரும் உங்களை குறை சொல்லுவாங்கல்ல.
அதுக்கு தாம்மா சொல்லுதான் உன்கிட்ட. எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ணு, எனக்கு தெரியாமல் எதுவும் பண்ணாதன்னு. சரி, இனிமே அப்படி பண்ணாதம்மா.
ம் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் சொல்லிடுறேன். தெரியலைன்னா நான் சொல்ல முடியாதெல்லாம். அப்போ என்னை திட்ட மாட்டீங்களா?
தெரியாமல் நடந்தால் நான் திட்ட மாட்டேன், சரியா? ஆனால் நீ சப்போர்ட் பண்ணக்கூடாது.
ம் சரி, நான் சப்போர்ட் பண்ணலை.
சரி, பிரியா ஃபோனை வாங்கிட்டு சொல்லிட்டேன், நீ உன் ஃபோனை கொண்டா.
ஃபோன் ஏன்ட்டு இருக்கட்டும்.
எதுக்கு?
இல்லை, நீ எதுக்கும் பிரியா வருத்தப்படுத்தான்னு கால் பண்ணி கொடுத்தாலும் கொடுப்பேன். அதனால் ஃபோன் ஏன்ட்டு இருக்கட்டும்.
அதான் சொல்லிட்டேன்ல பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு சாயந்தரம் என்ன பேசிகிட்டு இருந்தேன்? நீ ஏச்சும் என்கிட்ட வந்திருக்கணும்ல.
அவளை மட்டும் விட்டுட்டு நான் வந்தேன்னா அப்புறம் அவன் மேலே கோவப்படுவீங்க. அவளை நான் மாட்டி விட்ட மாதிரி ஆயிரும்ல.
ம், பற்றியா அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற. யோசிக்கியா அவளை பற்றி? இதுக்கு தான் சொல்கிறேன், நீ ஃபோனை கொண்டா, நான் ஃபோனை கொண்டு போகிறேன்.
நான் அப்போ எப்படி பேசுவேங்கிட்ட?
அம்மா கால் பண்ணுறேன், இல்லைன்னா உன் குழந்தை நம்பர் கால் பண்ணுறேன், பேசு.
போங்க. அது எப்போ வச்சு தான் கால் பண்ணுவீங்க? நான் நினச்ச உடனே கால் பண்ண முடியாதெல்லாம்.
அப்போ தான் ஒழுங்காக உட்காந்து படிப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோ, என்கிட்ட ஏதும் பேசுவேன்.
உங்கள்கிட்ட தானே பேச முடியும்.
சரி இல்லைம்மா,
நான் சாரியாக தான் இருக்கேன்.
ரிசல்ட்டை நினச்சா எக்ஸாம் எழுதுக்கு முன்னாடி எனக்கு டென்ஷன் ஆகுது.
நான் ஒழுங்காக படித்து எழுதிடுவேன், டென்ஷன் ஆகாதீங்க.
அடிக்கிறவ எதுக்கு உங்ககிட்ட பேசணும்? என்ன ஃபோனை தந்துட்டு போங்க.
நீங்கள் ஏக்கு இப்படி பேசுறீங்க? நான் உங்கள்கிட்ட பேசுவேன். ஃபோன் தந்துட்டு போங்க.
நான் பேச மாட்டேன்னு சொல்லியே. அம்மா நம்பருக்கு அடிக்கேன், இல்லைன்னா அக்கா சூழ்நிலை யார் நம்பருக்காச்சும் அடிக்கேன்.
போங்க, ஃபோனை கொண்டு அந்தால போயிருங்க. என்கிட்ட பேசாதீங்க நீங்கள்.
அப்படியா? ஃபோனை கொண்டு அப்படி போயிடுவான்.
சரி, ஃபோனை கொண்டு போங்க. நான் இருந்துக்கிறேன், படிக்கேன்.
அப்படியா? பேசாமல் இருந்துக்குவியா?
ம், இருந்துக்கிறேன்.
சரிப்பா, ஃபோனை தந்துட்டு போகிறேன். ஆனால் நான் சொன்னது தான் சரியா?
சரி, அதெல்லாம் இருக்கணும். நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருப்பீங்களா?
இருந்தனா இல்லையா? ம்,
ஓ, அப்படி ஒரு நினப்பு இருந்துருவீங்கன்னு அது நான் அங்கே இருந்தேன். நான் உங்கள்கிட்ட பேசியிருந்தனால தான் நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னு சொன்னீங்க. ஞாபகம் இருக்கா இல்லையா?
இதெல்லாம் நல்லா மைண்டோட கவனிச்சிருவா. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்க என்ன. சரிம்மா, கால் பண்ணுறேன்னா அம்மா நம்பர் கால் பண்ணுறேன்.
அத்தை நம்பரில் எப்படி வீடியோ கால் பண்ண முடியும்?
சரி, வீடியோ கால் பண்ணும்போது சுனில் நம்பருக்கு பண்ணுறேன். ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன?
ஆனால் நான் கால் பண்ணுறேன்ட்டு நீ பேசுகிறது சரி தான், அந்நேரம் நீ பெரிய ஆள் ஹெல்ப் பண்ணக்கூடாது, புரியுதா? சொல்லியிருக்க பார்த்துக்கா.
சரி, நான் கால் பண்ண மாட்டேன். கால் பண்ணி பேச மாட்டேன், போதுமா?
சரி, நேராகுது, உங்கள் அண்ணன் தேடுவான். நான் கிளம்பட்டாமா?
மாமா, நான் உங்களை விட்டு இருந்ததே இல்லைல்ல.
உனக்கு இதே ஒரு வேலையாக போச்சு. இருக்கட்டான்னு கேட்டால் வேண்டான்றத, போங்க போங்கன்னு துரத்துற. அப்புறம் போகிற நேரம் போகிறீங்களான்னு கேட்க. ஏனதுலேயும் இப்படி பண்ணுற நீ?
நான் என்ன பண்ணேன்? நீங்கள் தான் என்னை இந்த அளவுக்கு மாற்றி வச்சிட்டீங்க.
நான் உன்னை மாற்றி வச்சிருக்கேன்னா நீ இப்படி மாறி இருக்கியா? இருந்துக்கிட மாட்டேன்னு தெரிஞ்சு தான் நான் இருக்கேங்க, அதுவும் வேண்டாங்க.
எக்ஸாம் ஏன் இப்போ வந்துச்சு? படிக்க மாட்டேன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்க. இப்போ படிக்க போய் தானே எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்குது. இல்லைன்னா எப்போதும் போல உங்க கூட இருப்போம்ல.
சரி, இப்போ எக்ஸாம் ஏன் வந்துச்சுன்னு கேட்கிய? இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு எக்ஸாம் வந்தால் மட்டும் அந்த ஆளை இருந்துருவியோ? ஆ, இப்படி நான் ஒன்று கொண்டு விட்டுட்டு போனா இருந்துக்கிட்டியா சொல்லு.
அப்பவும் இருக்க மாட்டேன்.
இப்போ என்னத்துக்கு இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கியா?
ஏதாச்சும் பேசணும் என்ன?
அப்போ வச்சு நேரம் ஆயிரும்ல, போக மாட்டீங்களா?
அவ்வளோ கொழுப்பு ரொம்ப தாண்டி இருக்கட்டான் சொல்லு, இருக்கட்டான். உங்கள் அண்ணன் சாமியை பவி எல்லாத்தையும் வேணா அனுப்பி வைப்போம், நம்ம ரெண்டே போவோம்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் படிச்சுக்கிட மாட்டேன்.
உன்னை வெளுக்கு போகிற மாதிரி இருப்பான். இப்படி சொன்ன அப்படி சொல்லுதா, அப்படி சொன்ன இப்படி சொல்லுதா, ஆ என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? தோலை உரிச்சு விட மாட்டேக்கா. பேசிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. நீ இரு, நீ பாட்டி, நான் கிளம்புறேன்.
கிளம்புற ஆள் கிளம்பலாம் செய்யணும். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிய? ஊருக்கு போகிற ஆள் பேக் எடுத்துக்கிட்டு இருக்கு, ஏனே எதுக்கு பிடிக்க?
ம், அப்படியே தூக்கிட்டு போயிடலாமான்னு பார்க்கேன்.
அப்படியா? நல்லா படம் தந்துட்டு வாங்க. பரீட்சை எழுதாண்டாம், நான் படிக்க வேண்டாம்.
படிக்கக்கூடாதுங்கிறது என்ன தான் உன் மைண்டில் இருக்குது. அப்புறம் எந்த கூடி ஒழுங்காக படிப்பேன்? நான் உன் பேச்சுனா நம்பக்கூடாதுப்பா.
எதுக்கு மாமா இப்படி சொன்னீங்க?
ஆனால் நல்ல வேலை நந்தினி உன்கிட்ட லவ் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் சரி பேசியாடு செய்வோம்னு நினச்சி பேசுகிறேன். பேசியிருந்தாலும் இனி இழுத்துருப்பேன். நானும் உன்னை கூட்டிகிட்டு போகிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருப்பேன். அப்படி கூட்டிகிட்டு போயிருந்தேன் அவ்வளோதான். டிகிரி கூட நீ கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டேன். படிப்பேன் படிப்பேன் நீ ஏமாற்றிக்கிட்டு. நான் பிளான் போட்டதுக்கு கரெக்டு தான். அட்லீஸ்ட் டிகிரி முடிக்கட்டும்னு நினச்சி ரொம்ப சரியாக போச்சு. இந்த தடவை வந்து வசமாக இழுத்துட்டியே, எனத்தை தான் வச்சுருக்கேன்னு தெரில. என்ன மயக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட நான் யோசிக்கிறேன்னு தெரியும். இந்த தடவை உன்ட்ட வசமாக எப்படி சிக்குவேன்னு, நான் இப்படி வசமாக சிக்குவேன்னு தெரிஞ்சிருந்தோம் நான் வந்திருக்க மாட்டேன். இன்னும் 2 வருஷம் கழிச்சே வந்திருப்பேன்.
சரி, 2 வருஷம் கழிச்சு வந்திருப்பீங்களா? அப்பவும் நான் இப்படி இருப்பேன்னு தெரிஞ்சால் என்ன செஞ்சுருப்பீங்க?
நான் அதுக்கு மேலே நான் தாக்கு பிடிக்க மாட்டேன், வந்து கூட்டு போயிடுறேன்.
நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்க? 2 வருஷத்துக்கு அப்புறம் நான் இருந்துக்கிட மாட்டேன், கூப்பிட்டு போயிடுவேன்னு சொல்கிறீங்க. அதே போல் தான் நான் என்னால் இருந்துக்கிட முடியாது. அதனால தான் இப்போவுமே உங்களை கூப்பிட்டு போக வச்சேன்.
நல்லா வச்சு ஆப்பு எனக்கு.
எதுக்கு மாமா இப்படி சொல்கிறீங்க?
பின்ன நானே மனசு இல்லாமல் தான் போயிட்டுருக்கேன். உன்னைய பிரிஞ்சு இருந்துக்கிட மாட்டேன்னு. அப்புறம் நீ என் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு போகிறீங்களா போகிறீங்களான்ட்டு கூட வந்து என் மைண்டை டைவெர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இருக்குன்னு சொன்னாலும் ஒத்துக்கிட மாட்டேன். அப்படியே பேசி தானே வந்து என்ன கோக்கானி. இதுக்கெல்லாம் சீக்கிரம் ஒரு முடிவு கட்டினா தான் சரி வருவேன்.
என்ன முடிவு கட்ட போகிறீங்க?
என்ன முடிவு அடுத்து களத்தில் இறங்கிட வேண்டியதான்.
புரியல மாமா.
நீ படிப்பு முடியட்டும்னு நினச்சேன்னா என் கதை கந்தலாகி போயிடும். இருக்கிறவங்க என் கூட இருந்தாங்கன்னா நீ சரியாக வந்துடுவேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிடலாம்.
அப்போ என்னைய விட்டு பிரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி போங்க, இந்தா கையெடுங்க, எடுங்கன்னு. அப்புறம் என்ன சொன்னீங்க? யாரோ உங்கள் கூட இருக்கணும், அவங்க இருந்தாங்கன்னா நான் சரியாக வந்துடுவேண்ணா.
சரி கோவப்படாத, நான் எதுக்கு சொன்னாலும் கேட்டுட்டு பேசு.
நீங்கள் ஒரு விளக்கமும் கொடுக்காண்டாம், பேசாமல் போயிருங்க. நான் உங்கள்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
பட் அரை மணி நேரத்தில் என்ன சொல்ல வரேன்னு தெளிவாக கேட்டுட்டு பேசுனா.
நான் கேட்க மாட்டேன், நீங்கள் ஒன்றும் சொல்லாண்டா, கை எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் சொன்னீங்களா இப்போ அதுபடி நான் நடந்துக்கிறேன், சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன். என்கிட்ட நீங்கள் பேசாண்டா, போங்க. அந்த யாருனாலும் கொண்டு கொண்டு வைங்க பக்கத்தில். கையை எடுங்கன்னு சொன்னேன்.
சொன்னால் கேட்க மாட்டேன், கோவப்படுவல்ல. நீ ஏன் நான் எதுக்கு சொன்னேன்னு வந்து கேட்குற வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன். போ, நான் கிளம்புறேன் போ. நான் சொன்னதை யோசித்து புரிஞ்சுக்கன்னா புரிஞ்சுக்க, இல்லைன்னா இரு.
நான் ஏற்கனவே உன்கிட்ட பேசலன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன், கஷ்டப்பட்டலாம். நான் ஒரு டைம் தான் கால் பண்ணுவேன் டெய்லி. பேசணும் விருப்பம் இருந்தால் பேசு, இல்லைன்னா போ எங்கே. அதுவுமே நான் சொல்லியிருக்கேன், இனிமேல் அந்த தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக நான் டெய்லி கால் பண்ணுவேன். நீ என்னை புரிஞ்சிக்கவே இல்லை நந்தினி, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு போ. என்னை நீ புரிஞ்சுக்கிட்ட, அதனால தான் நீ என் பக்கத்தில் என் கூட இருக்கேன்னு நினச்சிக்கிட்டேன். என்னோட எண்ணம் அதானே, என்னோடய ஆசையும் அதானே, நீ என் பக்கத்துலேயே இருக்கணும், என் கூடவே இருக்கணும். அதுக்காக தான் நீ என் கூட இருக்கேன்னு நினச்சேன்.
அப்படியா? உங்களுக்கு அதான் விருப்பமா?
கோவத்தை எங்கே?
வாங்க.
இந்த கோவம் எதுக்கு வரணும்?
நீங்கள் தானே சொன்னீங்க என் கூட இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா நான் சரியாக இருப்பேன்னு. என்கிட்ட வந்து அப்போ தான் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொன்னீங்க.
புரியலன்னா கேளுன்னு சொல்லியிருக்கலாம் ரமடா. நான் தான் சொல்கிறேன்ல, அப்போ கேட்கணும்ல. அது நீ இப்போ சிங்கிளாக இருக்கலாம், அதனால தான் என்னை ரொம்ப தேடுத, என்னை விட்டு போக மாட்டேங்க. என் குட்டி நந்தினி வந்தானா நீ என்னை கண்டுக்கவே கண்டுக்கவே மாட்டே. அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு குட்டி நந்தினி வந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். உடனே எனக்கு ஏற இடத்தே பார்க்க மாட்டேன். நீ பேர் வட்டி தான் உங்க வீட்டுக்கு.
ம், இதுதானே உங்கள் பிளானு?
சரி, 2 செமஸ்டர் போட்டுன்னு நினச்சேன். உன் தொல்லை தாங்க முடியலப்பா. நீ எப்போ பார்த்தாலும் என்கிட்டே இருந்துக்கிட்டு என்னை டார்ச்சர் பண்ணுற.
வந்தால் தானே நீ எட்டி பார்க்க மாட்டியா? நான் எங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
அப்போ தரமாட்டியா?
அப்போ இதுக்கு தான் என் கூடயே இருக்கீங்க அப்படி தானே? எப்போனா எங்கள் வீட்டுக்கு துரத்தலான்னு.
ஆமாம், கன்ஃபார்மாக அதுக்கு தான். அப்புறம் வேறு எதுவுமே கேட்க முடியாதுல்ல. என் கூட்டி நந்தினியா என்ன தான் கேட்க முடியும். அதுக்கு தான் உன்னையே கூப்பிட்டு வந்திருக்கேன் எங்கள் கல்யாணம் முடிச்சு.
வாங்க, நீங்கள் ரொம்ப என்னை ஏமாத்துறீங்க. நான் தர மாட்டேன்.
தாராட்டாலும் விடுறதா ஐடியா இல்லை, தந்தே ஆகணும்.
நான் தர மாட்டேன், போங்க.
இப்போ எங்கள் அம்மா பாவம் இல்லையா?
என்னை துரத்தி விட்டுட்டு நீங்களும் உங்கள் அம்மாவும் இருக்கலாம்னு பார்க்கீங்களா? சந்தோஷமா?
ஆமாம், எங்கள் அம்மா சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லை.
உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் முக்கியம். என் சந்தோஷம் முக்கியம் தானே? நான் போக மாட்டேனே.
சந்தோஷம் முக்கியம்னா நான் தான் தானே நிறைவேற்றணும். போக மாட்டாமா, அடித்து துரத்தி விட்ருவேன், ஓட்டிடு.
ஆமாம், துரத்துவாங்க. துரத்தி பாருங்க, நான் போகிறேன்னு பார்ப்போம்.
ஏ என்ன துரத்தணும் போக மாட்டியா?
ம், நோ சான்ஸ்.
நீ சரியில்லையே, நீ க்ளோஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்ட. என்ன ஆயுள் தண்டனையா? நான் ஒரு வருஷம் மட்டும் தண்டனை அனுபவிக்கலாம்னு நினச்சேன்.
நல்லா பிளான் போட்டு தான் எல்லாம் பண்ணுறீங்கன்னா ஒரு வருஷம் தண்டனையா?
இல்லை இல்லை, நான் எதிர்பார்த்தேன் ஒரு வருஷமாக இருப்போன்னுட்டு. ஒரு வருஷத்துக்குள்ளே தெரிலையா, அது எப்போ நான் நினச்சி நடக்கும் அது வரைக்கும். அதுக்கப்புறம் நீ உங்கள் வீட்டு போயிட வேண்டியதான்.
இந்த ஆட்டத்துக்குலாம் நான் வர மாட்டேன்.
அதான் இறங்கியாச்சு, அப்புறம் என்ன வரமாட்டேன். நீ என்ன கல்யாணம் பண்ண சொன்னல, அதுக்கு மட்டும் யோசிச்சிருக்கணுமா?
அது நீங்கள் தான் என்னை கல்யாணம் பண்ண ரெடி ஆகிட்டீங்களா? நான் லாஸ்ட் நேரத்தில் தானே சொன்னேன் கல்யாணம் பண்ணிக்காங்கன்னு. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்போ நீங்கள் இந்த கண்டிஷன்லாம் சொல்லவே இல்லையான்ட்ட. அப்புறம் நீங்கள் என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி நான் தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லவே இல்லைலாம். நான் ஒரு ஷாக் கொடுத்தீங்கல்லாம், அதனால தானே எந்திரிச்சு போனேன். எந்திரிச்சு போனேன் தப்புங்கிறதுனால நான் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அது இல்லாட்டாலும் நீங்கள் எப்படி என்ன கல்யாணம் பண்ணியிருப்பீங்களாம்?
சரி, அப்படியே வச்சுக்கிட்டாலும் நான் கல்யாணம் பண்ணாலும் நான் சொன்னதை நீ கேட்கணும். ம், நான் துரத்தி விட்டால் போய் தானே ஆகணும்.
நீங்கள் போங்க, சரியே இல்லை.
நான் சரியில்லைன்னு எனக்கு எப்போவோ தெரியும், அதை நீ திருப்பி சொல்லாத.
பார்த்தீங்களா, நீங்கள் சரியே இல்லை மாமா.
நான் சரியாக தான் இருந்தேன், என்னை இந்த அளவுக்கு கெட்ட பிள்ளையா கொண்டு வந்து விட்டது நீ தான். சரி நேரம் ஆகுது, பிற பேசுவோம்.
ஆ டைம் ஆனால் அதில் மட்டும் கரெக்டாக இருங்க, கிளம்புறது இல்லைன்னா.
இருக்குன்னு சொன்னால் இருக்க விட மாட்டேக்கா, சும்மா சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்காத. நானே போகிறானாலும் ஏற்றுக்கிட மாட்டேன் உனக்கு. இதுக்கு மேலே ஒன்றுன்னு பேசணும்னு வச்சுக்கோ, என்னைய பைத்தியம் ஆக்கிடுவேன். இன்னைக்கு வீட்டுக்குள்ளே இரு. பாய், நான் கிளம்புறேன்.
எதுக்கு தான் இப்படி பண்ணுறீங்க?
நீ அடி வாங்க போகிறேன்ட்ட.
அடிச்சிட்டிங்களா மாமா? இன்றைக்கி என்ன சொல்லிட்டே இருந்தீங்களா, ஒரு நாள் வசமாக சிக்குவேன்னு. இன்றைக்கி சிக்கிட்டேன் போல்.
அது சொன்னது என்னைக்காச்சும் தப்பு பண்ணி என்கிட்ட மாட்டுவேன், நான் அன்றைக்கி கோவத்தில் அடிப்பேன்னு சொன்னேன். நீ இன்னைக்கு நீனா தானே வந்து மாட்டிக்கிட்டேன். உன்னை அடிக்கணும்னு நினச்சேன், நான் எப்பவுமோ அடிச்சிருப்பேன். உன்னை அடிக்கக்கூடாதுங்கிறது என்னோட விருப்பம். உன்னை எப்படி அடிக்க முடியும் சொல்லு? நீ யார்?
நான் யார்?
யார் எனக்கும் தெரியலையா சொல்லு.
நான் என் மாமாவோட செல்ல பொண்டாட்டி.
அப்படி யாராச்சும் அடிப்பாங்களா?
அதனால தான் குறுக்க வந்தேன், என் மாமா என்ன அடிக்காதுன்னு. இருந்தாலும் கைப்பட்டுட்டு.
நான் எதிர்பார்க்கலாமா?
சரி இருக்கட்டும், கிளம்புங்க.
எப்பா என்ன கிளம்புங்கன்னு சொல்லிட்டு என்ன அதிசயம்? கவனமாக போயிட்டு கவனமாக வரணும்னா ஃபோன் வச்சுக்கணுமா? நீனும் ஃபோன் இல்லாமல் பிரியாலும் ஃபோன் இல்லாமல் அவசரத்துக்கு என்ன பண்ணுவீங்க? நீ ஃபோனை வச்சுக்கோ, ஆனால் நான் சொன்னதை வச்சுக்கணுமா?
சரி, நான் உங்கள் ஒய்ஃபாக இருக்கேன், சரியா?
சூப்பர். இதை நீங்கள் முந்தையே செஞ்சுருக்கணும். அது வேறு ஒன்றும் இல்லை, நீ சௌமியா மாதிரி வெளியே இருந்து வந்திருந்தாலும் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. நீங்கள் மூணு பேரும் ஒன்றாவே படிச்சுட்டு ஒன்றாவே இவ்வளோ நாள் இருந்துட்டு இப்போ ஒரே வீட்டுக்குள்ளே கும்மி அடிக்க வந்தால் அப்புறம் எப்படி தெரியும்? வித்தியாசம் தெரியாதுல்ல.
கும்மி அடிக்க வந்திருக்காவ.
இன்னும் எல்லோரும் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதுவும் நீ ஓவராக பண்ணுறப்ப என்ன? இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் நினச்சாலே என் லைஃப்பை நினச்சா எனக்கே பயமாக தான் இருக்குது.
ரொம்ப நடிக்கிறீங்க மாமா.
சரிங்க மேடம், நான் நடிக்கேன். வாங்க போவோம், ரொம்ப நேரம் ஆயிட்டு. வரீங்களா ஹாலுக்கு? இல்லை படிக்கீங்களா?
எங்கேருந்து படிக்க? மாமா கிளம்பட்டும்.
சரிம்மா, லவ் யூம்மா.
I love you மாமா.
சரி.